ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய December 2024 உடைய ஸ்டடி பிளான். ஸோ இந்த ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் it is for rank holders. And நம்மளுடைய ஸ்டடி பிளான் எப்பவுமே வந்து பாசிங்கானது கிடையாது, ரேங்க் ஹோல்டர்ஸ்க்கான ஒரு ஸ்டடி பிளான் தான். ஸோ இதில் again we are going to target 60 days for the studies, which means என்னன்னா, நார்மலா இந்த டயத்துல நமக்கு 100 டேஸ் இருக்கும். பட் ஆனால் நான் வந்து 60 டேஸ் தான் டார்கெட் பண்றேன், because we are keeping next 40 days for revision purpose. ஏன்னா நமக்கு வந்து ரிவிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எக்ஸாம் டயத்துல படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அதுக்காக ரிவைஸே பண்ணாம போகணுங்கிற அர்த்தம் கிடையாது. ஸோ நம்மளுடைய ரிவிஷன் பர்பஸ் வந்து from the November to December exam வரைக்கும் நமக்கு ரிவிஷன். ஸோ அது ஒரு மினிமம் 30 to 45 40 days வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த ஸ்டடி பிளான்ல நான் உங்களுக்கு இந்த ஷெடியூல் கொடுத்துருக்கிறது இந்த 60 டேஸ் என்னென்ன படிக்கணும், டெய்லி என்னென்ன டாபிக் அண்ட் நம்மளுடைய லெக்சர்ஸ் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 60 டேஸ் ஸ்டடி பிளானு எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ப்ரீவியஸ்லி என்னுடைய ஸ்டடி பிளான்ஸ் பார்த்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஸ்டில் இப்போ நிறைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்கிறதுனால நான் அகைன் சொல்றேன். நம்மளுடைய ஸ்டடி பிளான்ல நான் ரெண்டு காலம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஒன்னு மாடியூல், என்ன மாடியூல், இன்னொன்னு அண்ட் நம்மளுடைய Sudharsan's Academy லெக்சர்ஸ்ல எங்க நீங்க அதை வியூ பண்ணணும், அந்த ரெண்டையுமே நான் வந்து உங்களுக்கு அதுல மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் அடுத்த ஸ்டடி பிளானை வியூ பண்றேன், அதுல உங்களுக்கு கிளியரா புரியும். மாடியூல் அப்படிங்கிறது எந்த மாடியூல்ல நீங்க படிக்க போறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு லெசன் 1 படிக்க போறீங்களா, லெசன் 2 படிக்க போறீங்களா அப்படிங்கிறது அந்த மாடியூலுங்கிற காலம்ல இருக்கும். அண்ட் Sudharsan's Academy lecture அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடைய லெக்சர்ஸ்ல அந்த பர்டிகுலர் மாடியூல்ல என்னென்ன வீடியோஸ் இருக்கோ, அது என்ன நேம்ல இருக்கோ அந்த நேமை தான் நான் இங்க மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ that நீங்க படிக்கும்போது நம்மளுடைய லெக்சர்ல அந்த மெட்டீரியல் எங்க இருக்குங்கிறத தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க நிறைய பேர், நம்மளுடைய லெக்சர்ஸ்ல வந்து அந்த பர்டிகுலர் டாபிக் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரீசன்னால தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த லெக்சருடைய நேம் என்னவோ அந்த நேமையுமே என்னுடைய ஷெடியூல்ல நான் கொண்டு வந்துட்டேன், வித் டேட்டோட இருக்கும். ஸோ இந்த டேட்டு நீங்க புக்கை திறந்து வச்சுக்கிட்டு என்ன மாடியூல்னு எடுத்துக்கிட்டு நம்மளுடைய லெக்சர்ல எங்க இருக்கோ அந்த லெக்சரை நீங்க பாட்டுக்கு எடுத்து பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய study plan trick. Study hacks and tricks வந்து இப்போ தேவையில்லை, நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். So study hacks and tricks வந்து நீங்க இந்த 60 டேஸ் கம்ப்ளீட் ஆகும்போது நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன். அந்த வீடியோல எப்படி வந்து ஃபர்தரா நம்ம டெவலப் பண்ணிக்கலாம், நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், நம்மளுடைய மெத்தடாலஜி எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இந்த 60 டேஸ் உடைய கம்ப்ளீஷன்ல சொல்லிடுறேன். அண்ட் 30 டேஸ்ல, அதாவது 31st டேல இருந்து நான் என்னுடைய ஒன் வேர்ட் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதாவது அக்டோபர் 1ல இருந்து நமக்கு one word test plus question papers correction அதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிடும், எப்படி வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும், என்ன மாதிரி எழுதணும், எப்படி எழுதுனா மார்க் வரும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு 100% எஃபெக்டிவா இருக்கும். இந்த study plan open for all, free for all தான், யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த ஸ்டடி பிளான்ல எல்லாமே நான் என்னுடைய அகாடமியை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். அதனால என்னுடைய அகாடமி லெக்சர்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். Still self learning students no problem. நீங்க உங்களுடைய ஓன் மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணி இந்த ஸ்டடி பிளானை யூஸ் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் இங்க மென்ஷன் பண்றது இந்த லெக்சர்ஸை எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த லெக்சர்ஸ் வந்து உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ற ப்ரொசீஜர் பத்தி ஆல்ரெடி தெரியும், ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். நம்மளுடைய ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கும், 7373626 நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல நான் உங்களுக்கு டீடைல்ஸை ப்ரொவைட் பண்ணிடுவேன். அண்டு ஃபீஸ் வந்து லாஸ்ட் வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அப் டு 5th of September இந்த வீக்கெண்ட் வரைக்கும் நமக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. 9,000 பெர் குரூப்பும் அண்ட் டுகெதரா வாங்கினா 17,000 அப்படின்னு சொல்லி இன்டருக்கும், ஃபைனலுக்கு வந்து நமக்கு 33,000 டோட்டலா 8 பேப்பரும் சேர்த்து 33,000க்கும், அண்ட் ஒரு குரூப்பா எடுத்தீங்கன்னா 18,000க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆஃபர் ஸ்டில் கோயிங் ஆன் தான். அப் டு 5th September வரைக்கும் நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த study plan starting from today இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதனால தான் நான் வந்து இந்த ஸ்டடி பிளானுக்கான ஸ்கிரீன்ஷாட், அதாவது எக்ஸலை நேத்தியே ரிலீஸ் பண்ணிட்டேன். ஸோ that உங்களுக்கு நேத்தியே பார்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்றேன். இப்போ நம்ம ஸ்டடி பிளானுக்குள்ள போகலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இன்டருக்கான ஸ்டடி பிளானு. இந்த இன்டருக்கான ஸ்டடி பிளான்ல வந்து குரூப் 1 தனியாகவும் இங்கிட்டு குரூப் 2 தனியாகவும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து குரூப் 1 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நாளைக்கு சாரி இன்னைக்கு லால இன்ட்ரோடக்ஷன் போர்ஷனும் கான்ட்ராக்ட் ஆக்டும் அண்ட் ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங்ல 1.1லேருந்து 1.5 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணணும். இது வந்து நீங்கள் படிக்க வேண்டிய போர்ஷன். அப்போ இது என்னது சார் Sudharsan's Academy lecture அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லெசன்னு நம்மளுடைய லெக்சர்ஸ் பிடிஎஃப் லெக்சர்ஸ் வீடியோவில் என்ன நேம்ல இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நான் வந்து ரீநேம் பண்ணி வச்சிருப்பேன் எல்லாத்தையுமே. அதனால அது என்ன நேம்ல இருக்குங்கிறதுக்கான ஒரு இதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஏன்னா இது இருந்தால் தான் உங்களால் வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன் டு லாவுடைய வீடியோ எங்க இருக்குன்னு என்னோட லெக்சர்ல தேட முடியும். ஸோ இப்போ நீங்க இன்ட்ரோடக்ஷன் டு லா ஃபோல்டர் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா என்னுடைய லெக்சர் இந்த பர்டிகுலர் போர்ஷனுக்கான லெக்சர் வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன்ல உங்களுக்கு வியூ ஆகும். இந்த மாதிரி தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 7th 9 அன்னைக்கு வந்து உங்களுக்கு சிலபஸ் கம்ப்ளீஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபேக்டரிஸ் ஆக்ட், கிராச்சுவிட்டி ஆக்ட், அப்புறம் இபிஎஃப் ஆக்ட். இது நம்மளுடைய இதில் என்ன நேம்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஃபேக்டரிஸ் ஆக்ட் 1 2ங்கிற நேம்ல இருக்கும், 3 இண்டஸ்ட்ரியல் லாங்கிற நேம்ல இருக்கும், 6 இண்டஸ்ட்ரியல் லாங்கிற நேம்ல இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த கிராச்சுவிட்டி ஆக்ட் எங்க இருக்குன்னு தேட முடியாது. ஏன்னா 3 இண்டஸ்ட்ரியல் லான்னு நான் வச்சிருப்பேன், அதனால தான் சொல்றேன். ஸோ 3 இண்டஸ்ட்ரியல் லாங்கிறது தான் நம்மளுடைய ஆப்ல இருக்கிற லெக்சருடைய அந்த நேம். அதுக்காக தான் இந்த மாதிரி ரீநேம் பண்ணி நான் வச்சிருக்கேன். இது குரூப் 1 பண்றவங்களுக்கு. குரூப் 2 பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணுங்க.
29, 29, 39 என்னென்ன இருக்கோ அதை கம்ப்ளீட் பண்ணிருங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு குரூப்பாக எழுதுறவங்களுக்கு இந்த பிளான். அப்போ ரெண்டு குரூப்புமே நாங்கள் சேர்த்து எழுதுறோமே சார், அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டையுமே பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 1ல இந்த லாவையும் அக்கௌண்ட்டையும் பார்த்துட்டு அதே நேரத்தில் குரூப் 2ல மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங்ல ஒரு லெசனும் ஓஎம்எஸ்எம்ல ஒரு லெசனும் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். Because நமக்கு ஆல்ரெடி 60 டேஸ் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போத் குரூப் 60 டேஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக மினிமம் 6 to 7 hours daily உட்காந்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஒரு குரூப் பண்ணுறவங்க 3 to 4 hours daily படிச்சாகணும், அதுலேயும் வேறு ஆப்ஷன் இல்லை. இதுதான் நம்மளுடைய இந்த ஸ்டடி பிளான். இந்த பிடிஎஃப் ஆல்ரெடி நான் நம்மளுடைய கம்யூனிட்டியில வந்து கொடுத்துட்டேன். ஸ்டில் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ரொவைட் பண்ணிடுறேன். That's all friends, இதுதான் இன்னைக்கான study plan. Thank you so much. Next வீடியோவில் நம்ம இன்னும் இம்பார்ட்டன்டான டாபிக்ஸோட சந்திக்கலாம். அண்ட் அமெண்ட்மெண்ட் வீடியோ இந்த மந்த் மிடில் உங்களுக்கு வந்துடும். டேக்ஸ் அண்ட் ஐடிடிக்கான அமெண்ட்மெண்ட். சாரி, இது வந்து இன்டருக்கு சேம் லைக் that same கான்செப்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபார் ஃபைனல் ஆல்சோ. ஃபைனல் ஸ்டூடெண்ட்ஸும் இதே கான்செப்ட் தான். என்னென்ன போர்ஷன் இருக்கோ அந்தந்த போர்ஷனை வந்து நீங்கள் இதில் பிடிஎஃப்ல வியூ பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கு பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்எஃப்எம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன என்ன இருக்குங்கிறத நான் அந்த சீட் ஷீட்ல கொடுத்துருப்பேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி you can proceed with the next step. Okay, thank you so much friends. Next வீடியோவில் சந்திக்கலாம். அண்ட் இந்த லெக்சர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்டில் அந்த ப்ரௌசர்லையும் அந்த நம்பர் இருக்கு. Thank you so much. இந்த வீடியோ கன்ஃபார்மாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. Thank you so much.